நடிகை விஜயலட்சுமி அளித்த புகாரில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் SEEMAN வரும் 27ஆம் தேதி காவல் நிலையத்தில் ஆஜராகும்படி வளசரவாக்கம் போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். SEEMAN தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதாக நடிகை விஜயலட்சுமி கடந்த 2011ஆம் ஆண்டு காவல்துறையில் புகார் ஒன்றை அளித்தார். வளசரவாக்கம் போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் SEEMAN மீது அளித்த புகாரை நடிகை விஜயலட்சுமி திடீரென வாபஸ் பெற்றார். இதனைத் தொடர்ந்து விஜயலட்சுமி கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்துள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டுமென SEEMAN தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. SEEMAN தாக்கல் செய்த மனு மீதான வழக்கு கடந்த 17ஆம் தேதி விசாரித்த நீதிமன்றம் சீமானின் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. மேலும் SEEMAN மீது தொடரப்பட்ட வழக்கை 12 வார காலத்திற்குள் முடித்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டுமெனவும் உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் விஜயலட்சுமி அளித்த புகாரில் வரும் 27ஆம் தேதி காலை 10 மணிக்கு விசாரணைக்காக ஆஜராக வேண்டுமென சென்னை வளசரவாக்கம் போலீசார் சீமானுக்கு சம்மன் அனுப்பியுள்ளனர்.